இந்த கோளமானது எட்டு சென்டிமீட்டர் இருக்கான், எட்டு சென்டிமீட்டர் இருக்கான். இது மூணு மில்லிமீட்டர் விட்டமுள்ள ஒரு கம்பியாக உருக்கப்படுதான். மூணு மில்லிமீட்டர் விட்டமுள்ள, விட்டமுள்ளனா அது எப்படி இருக்கும், ஒரு வட்டம் இருந்திருக்கணும். அப்ப அது வந்து ஒரு ஒரு உருளை வடிவத்தினால அதை வந்து நீட்டி இருக்கும். ஓகேங்களா, கம்பி மாதிரி. அப்ப இதை வந்து ஃபர்ஸ்ட் மில்லிமீட்டருக்கு மாத்தணும் அப்படின்னா எண்பது சென்டிமீட்டர், எண்பது எட்டு சென்டிமீட்டர் அப்படிங்கிறது எண்பது மில்லிமீட்டர் ஆகும். அப்ப அதுல பாதி நாற்பது மில்லிமீட்டர், நாற்பது மில்லிமீட்டர் அப்படிங்கிறது இதனுடைய ஆரம், கோளத்தினுடைய ஆரம். அடுத்து இது மூணு மில்லிமீட்டர் விட்டம் அப்படின்னா இது எவ்வளவு வரும், ஒன் பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் மில்லிமீட்டர். இந்த ஒன் பாயிண்ட் ஃபைவ் நம்ம எப்படி எழுதலாம், த்ரீ பை டூ அப்படின்னு சொல்லி எழுதலாம். த்ரீ பை டூ மில்லிமீட்டர் அப்படின்னு சொல்லி எழுதலாம். இதனுடைய கனஅளவும் இதனுடைய கனஅளவும் நமக்கு ஈக்குவலா இருக்கும். ஃபர்ஸ்ட் கோளத்தின் கனஅளவுக்கான ஃபார்முலா என்ன அப்படின்னா four by three pi r cube is equal to இதனுடைய கனஅளவு pi r square, pi r square h, pi r square h அப்படிங்கிறது. அப்ப ரெண்டு வந்து ஈக்குவலா இருக்கணும். ஃபர்ஸ்ட் கோளத்தின் கனஅளவு four by three pi r cube, இதனுடைய ஆரும் அதனுடைய ஆரும் ரேடியஸும் வேற வேற. அப்ப இதனுடைய ஆர் கியூப் வந்து நாற்பது இன்ட்டு நாற்பது இன்ட்டு நாற்பது is equal to, ஏன்னா four by three pi r cube கோளத்தின் கன அளவு. இதைத்தான் உருக்கி நம்ம என்ன பண்றோம், ஒரு கம்பியா மாத்துறோம். அப்ப அதனுடைய கன அளவும் ஈக்குவலா இருக்கும். உருளையினுடைய கன அளவு நமக்கு என்ன என்ன pi r square h, r square அதனுடைய ரேடியஸ் என்னது three by two, three by two r square அப்படின்னால three by two into three by two into h. ஓகேங்களா, ஹச் தான் நமக்கு கேட்கறாங்க, அதனுடைய நீளம், கம்பியினுடைய நீளம் தான் கேட்கறாங்க. ஓகேங்களா, அப்ப இங்க வந்து ஹச் தான். அப்ப இந்த பையும் இந்த பையும் கேன்சல் ஆயிரும். ஃபார்ட்டி மில்லிமீட்டர். அப்ப நம்ம போட்டோம் அப்படின்னா four into forty into forty into forty divide by இந்த த்ரீ, இங்க இருக்கக்கூடிய த்ரீ இன்ட்டு த்ரீ, இங்க இருக்கக்கூடிய ரெண்டு ரெண்டும் மேல போகும்போது இங்க இங்க வந்துடும். அப்ப ரெண்டு இன்ட்டு ரெண்டு அப்படின்னு சொல்லி கிடைக்கும். Is equal to H. இத்தனை மில்லிமீட்டர் தான் அதனுடைய உயரம். இதெல்லாம் நம்ம அடிச்சு கரையறோம்னா அதனுடைய நீளம், கம்பியினுடைய நீளம் அப்படிங்கிறது கிடைச்சிடும். ஆனா அது எதுல கிடைக்கும், மில்லிமீட்டர்ல கிடைக்கும். மில்லிமீட்டரை நமக்கு ஆப்ஷன்ல பாருங்க மீட்டர்ல கொடுத்துருக்காங்க. மில்லிமீட்டரை மீட்டருக்கு மாத்தணும் அப்படின்னா இப்ப பத்து மில்லிமீட்டர் அப்படிங்கிறது ஒரு சென்டிமீட்டர். ஓகேங்களா, ஒரு சென்டிமீட்டர். நூறு சென்டிமீட்டர் அப்படிங்கிறது ஒரு மீட்டர். ஓகேங்களா, அப்ப ஒரு மீட்டருக்கு நூறு சென்டிமீட்டர் இருக்கும். அப்ப நூறு சென்டிமீட்டர் எத்தனை மீட்டரா இருக்கும், எத்தனை மில்லி மீட்டரா இருக்கும்? நூறு இன்ட்டு பத்து. அப்ப ஆயிரம் மில்லிமீட்டர் is equal to ஒரு மீட்டர். அப்ப இது இது வந்து மில்லிமீட்டர். அப்ப எத்தனை ஆயிரம் இருக்கு அப்படின்னா பை டிவைட் பை ஆயிரம் போடுவோம். அப்ப இந்த மூணு எல்லாமே கீழே வந்துடும். அப்ப ஆயிரத்தால வகுத்தோம் அப்படின்னா நமக்கு மீட்டர் கிடைச்சிடும். இதெல்லாம் அடிச்சு கரையணும்னா நமக்கு ஆன்சர் கிடைச்சிடும். அடிச்சு கரையணும்னா ஆன்சர் கிடைச்சிடும். அடிச்சு பார்க்கலாமா? ஒன்னு ரெண்டு மூணு, இது ஒன்னு ரெண்டு மூணு நாலு, இது ஒரு பதினாறு, இது ஒரு பதினாறு. அப்ப பதினாறு.